யாரு யாரு யார் கண்கள் இருந்தும் அல்லாஹ் விரும்பக்கூடிய மறுமைக்கு நமக்கு வெற்றியை தரக்கூடிய சொர்க்கத்தின் பக்கம் நம்மை எடுத்து போகக்கூடிய நல்ல காரியங்களை கண்கள் மூலம் யார் பார்க்கவில்லையோ. இதில் உள்ள மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? உளவியல்ல சைக்காலஜில சொல்லுவாங்க, ஒரு மனிதனுக்கு வந்து கண்ணால எது அவருக்கு போகுதோ உள்ளுக்க, சரி, இப்ப நாங்க பாக்குறோமா இல்லையா? நாங்க பார்க்கிறோம், வானம் இருக்குது, இந்த மரம் இருக்குது, இந்த ஃபேன் இருக்குது, அது இது இது. இப்ப என்ன கண்ணால என்ன பார்க்கிறோமோ அதுதான் நம்முடைய கைகளால வெளியே வரும். நல்ல ஒரு ஆர்டிஸ்ட், ஓவியன் மிகச்சிறந்த பார்வையாளராக இருப்பார்னு சொல்லுவாங்க. அவர் எல்லாத்தையும் ரசிக்கக்கூடியவராக இருப்பார், நல்லா பார்ப்பார், இயற்கையை ரசிப்பார். அப்படிப்பட்டவர் அவருடைய கையால அந்த கண்ணால உள்ளுக்க போனது கையால வெளியே வரும் என்றுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? எதை பார்க்கிறாரோ, கண்களால் எது பார்க்கப்பட்டதோ செயல் ரீதியாக அது வெளியே வரும். எது கேட்கப்பட்டதோ நாவால அது வெளியே வரும். இது உளவியல். அல்லாஹ் எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க. அப்படி என்றா கண்ணால நல்ல விஷயத்தை, இப்ப ஒரு புள்ள நல்லதா இருக்கணும் என்றா புள்ள கண்ணால நல்லதை பார்த்தால், புள்ள கேட்கக்கூடிய விஷயங்கள் நல்லதாக இருந்தால் புள்ளட உள்ளம் என்ன செய்யும்? நல்லதா இருக்கும். சிந்தனைகள் என்ன செய்யும்? நல்ல நல்ல சிந்தனைகள், பயனுள்ள முக்கியமான சிறந்த நல்ல எண்ணங்கள் உருவாகும். இப்போ ஒருத்தன் கிரிக்கெட்டே பார்த்துட்டு இருக்கிறான்னு வைங்களேன், அவன் கண்ணால கிரிக்கெட் பார்த்துட்டே இருந்தா சும்மா கடைக்கு தான் போவான், கையில ஒன்றுமே இல்ல, சும்மா இப்படி எடுத்து இப்படி போடுவான். ஏன்? கண்ணால பார்த்தது கையால வரும். சரி, 10 தடவை ஒன்றை கேட்டு ஒரு இசை பாடலை கேட்டுட்டே இருக்கிறான்னு வைங்களேன், கேட்டு கேட்டு இருந்தா சும்மா தான் நடந்துட்டு போவான், அவனை அறியாமலே அது வாயில வந்துட்டே இருக்கும். புரியுதா? இப்ப அல்லாஹ் எப்படி அழகாக இதை சொல்லுகிறான் என்றால், உள்ளம் நல்லதை சிந்திக்கணுமாக இருந்தால் கண்களால் என்ன செய்யப்படணும்? நல்ல விடயங்கள், அர்த்தமுள்ள விடயங்கள், பயனுள்ள விடயங்கள், மறுமைக்கு நமக்கு பலன் தரக்கூடிய விடயங்கள் கண்களால உள்ள போகணும். அப்பதான் செயலால என்ன செய்யும்? நல்ல விஷயங்கள் வெளியே வரும். காதால குர்ஆனை கேட்டோமா, பயான கேட்டோமா, மார்க்க விடயங்களை கேட்கிறோமா, உள்ளம் நல்லதை சிந்திக்கும், வாயால நல்ல வார்த்தைகள் வரும். இன்னைக்கு சினிமா என்ன செய்திருக்கிறது?
ஒரு உதாரணம் சொல்றேன். இன்றைக்கு காலையில நான் வரும்போது நியூஸ் பார்த்துட்டு வர்றேன். சரி, ஐபிசி தமிழ்ல, எல்லாரும் தமிழ் இணையதளங்கள்ல முக்கியமான ஒரு இது போடப்பட்டிருக்க. எப்படி தெரியுமா? இந்த யாழ்ப்பாணத்துல ஒரு எம்பி இருக்கிறாரா இல்லையா? சரி, அந்த எம்பியோட பேரை போட்டு சினிமா பட பாணியில் அந்த எம்பியோட பேரை போட்டு பாராளுமன்ற உறுப்பினர் தாக்குதல் நடத்தினார். சும்மா போடலாம் தானே, எம்பியோட பேரை போட்டு இப்படி தாக்குதல் நடத்தினார். அது என்ன சினிமா பட பாணியில்? அது ஏன் அப்படி வருது? சினிமால எது பார்க்கப்படுதோ அதிகமாக பார்க்க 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 நம்முடைய உள்ளம் என்ன, அட இப்படியும் அடிக்கலாமா இல்லையா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாரும் செய்தியில இதுல எல்லாம் பார்த்திருப்பீங்க, மீடியால. அதாவது கம்புல கண்டி பிரதேசத்துல கெலியோயில ஒரு முஸ்லிம் மாணவி கடத்தப்பட்டாவா இல்லையா? கடத்தப்பட்டாதானே? அப்படி ஸ்கூல் ட்ரெஸ்ஸோட இருக்கிறா. ஒருத்தர் வந்து ஒரு வேன்ல வந்து அப்படி தூக்கி வேன்ல போட்டுட்டு ஓடுறார். இலங்கையில் உள்ள மிக முக்கியமான பிரபல ஒரு டிவி நியூஸ், சினிமா பட பாணியில் சிசிடிவி காட்சிகள். ஏன் இதை சொல்றேன் தெரியுமா? சும்மா மாணவி கடத்தல்னு போடலாம் தானே, ஏன் சினிமா பட பாணியில் அப்படி என்றால் அரைவாசி அல்ல, அதற்கு மேலாக 90% என்று கூட சொல்லலாம். சமூகத்தில் நடக்கக்கூடிய ஏராளமான தப்புகளை, கொஞ்சம் ஒருத்தர் ரெண்டு பேர் செஞ்சிட்டு இருந்த தப்புகளை, எங்கேயோ ஒரு மூலை முடுக்கல நாலு பேர் செஞ்சிட்டு இருந்த தப்புகளை, இப்படித்தான் ஒரு தப்பை பண்ணணும், இப்படித்தான் ஒரு ஹராத்தை அல்லது ஒரு பாவத்தை அல்லது ஒரு கூடாத செயலை இப்படித்தான் திட்டமிடணும், இதையெல்லாம் அழகாக திரையிலே காண்பிப்பது யார்? இந்த சினிமா. திரைப்படம் நடிக்கிற, திரைப்படம் நடிக்கிறது, எதை நடிக்கிறான்? ஹீரோண்டா என்ன? அந்த படத்துல ஒரு ஃபைட் இல்லாட்டி அது படமா? படம் எல்லாரும் பார்த்திருப்பீங்க தானே, ஒரு திரைப்படமாவது பார்த்திருப்பீங்க தானே. நாங்களும் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி சினிமா பார்த்தோம். நடிகர்கள் என்றா அவ்வளவு பெரிய ஹீரோக்கள், இவங்க தான் பெரிய ஆட்கள்னு நினைச்சிட்டு இருந்தோம். அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தான். என்ன தெரியுமா? சினிமால பார்க்கப்படுறது முதலாவது ஃபைட், அடிதடி. நிறைய மாணவர்களை பாடசாலைகளுக்கு போனா பெற்றோர்கள் கூட்டிட்டு வருவாங்க, சார் இவரை கொஞ்சம் கவுன்சிலிங் பண்ணுங்களேன். என்னத்துக்கு கவுன்சிலிங்?
வீட்டுல நாங்க அழகா வளர்க்கிறோம், யாருமே தப்பான வார்த்தைகளை பேசுறது கூட இல்ல, நாங்க அன்பா வளர்க்கிறோம். பாடசாலைக்கு போனா இவர் மத்தவங்களுக்கு எல்லாம் அடிக்கிறாராம், எல்லாரோட சண்டைக்கு போறாராம், டீச்சர் ஒரே கம்ப்ளைண்ட். வீட்டுல நாங்க நல்லா தான் வளர்க்கிறோம், எப்படி இவருக்கு அடித்தடி தெரியும்னு எங்களுக்கே தெரியாது, என்ன நடந்திருக்குதுன்னு புள்ளைய கொஞ்சம் பாருங்க. என்ன வாப்பா அடிச்சு காட்டுறாரா, அடித்தடி ஃபைட் பண்ணி காட்டுறாரா புள்ளைக்கு? வீட்டுல உம்மா வாப்பா பாக்ஸிங் அடிக்கிறாங்களா, அடிச்சு கொள்றாங்களா? புள்ள எதை பார்த்து அடுத்த மாணவனுக்கு அடிக்குது? உம்மா யோசிக்கிற, எப்படிடா இது, வாப்பாக்கு தெரியும், எப்படி கவுன்சிலிங் பண்ணி பார்ப்போம். வேற ஒன்றும் இல்ல, நாம இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நினைச்சிட்டு, சர்வ சாதாரணமாக நினைச்சிட்டு எந்த சினிமாவை நம்முடைய வீட்டிலே நல்ல படம், நல்ல படம், சரி, நல்ல ஃபைட், நல்ல கதை என்று எது பார்க்கப்படுதோ அதுதான் புள்ளைக்குள்ள கண்ணால பார்க்கப்பட்டால் புள்ளையோட செயல் ரீதியாக வெளியே வரும். போதை, போதை.